Let Bible rules your house, your life. அதனால தான் வேதத்தை நான் வீட்டில் இருக்கும்போது சண்டே ஆனால் every Sunday, whether I am tired or full of work, I make my people come together. ஏன்னா 3 பிள்ளைங்களும் இங்கே தான் இருக்காங்க. ஒரு மகா மட்டும்தான் எனக்கு வெள்ளூரில் இருக்கா. எல்லா பேர பிள்ளைங்களையும் வச்சு அவங்கள பாட வச்சு 50 கோரஸாவது பாடுவாங்க. எல்லாம் சேர்ந்து ஆக்ஷன் சாங் பாடுவாங்க. 7லேருந்து 14 வரைக்கும் 17 வரைக்கும் எல்லாரையும் நிறுத்தி ஆக்ஷன் சாங் பாட வச்சு, அதுக்கு பிறகு ஸ்டோரி டைம்னு எல்லாம் தாத்தா கிட்ட வரணும். I need to tell every time a new story from the Bible or from the history or from some books. அது பண்ணிட்டு அதில் வர்ற ஒரு மாரல் அல்லது ஒரு ட்ரூத்தை எல்லாரையும் ஜெபம் பண்ண வைப்பேன். ஏன் தெரியுமா? I am not responsible for my grandchildren. I am responsible for only my children. Abraham ஈசாக்கோட யாக்கோபோட கூடாரங்களில் இருந்தான்ட்டு எபிரேயரில் சொல்லியிருந்தாலும், ஆதியாகமத்தில் ஆபிரகாம் வயதான காலத்தில் 15 வயசு யாருக்கு? ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும். டீனேஜர்ஸ் உட்கார வச்சு ஒரு நாளும் சொல்லலை. I contributed to Isaac. ஐசக்கு நான் சொல்லி கொடுத்தேன். அதனால தான் அவன் பொண்ணு பார்க்குற நேரத்துல தியானம் பண்ண போயிடுவான். அவனை நான் மோல்டு பண்ணிட்டேன். அவன் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டான். ஏன்னா நான் பலிபீடத்தில் வைக்கும்போது அவனும் சத்தத்தை கேட்டான். ஆபிரகாமே கையப்படாத பிள்ளையான்னு அவன் கேட்டான். தேவ சத்தம் கேட்க தெரியும், தேவனை மெடிடேட் பண்ண தெரியும். பைபிள் இல்லாத நேரத்தில் மெடிடேட் பண்ண ஐயா பொண்ணு பார்க்க போயிருக்கிறான். அது ஐசக். இப்போ ஐசக்கு 2 பிள்ளைங்க. ஆபிரகாம் சாகிறம்போது அந்த 2 பேருக்கும் 15 வயசு. நான் கால்குலேட் பண்ணுறதுலாம் நேரம் இல்லை, நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துங்க. Teenagers. But I come across no word in the book of Genesis that Abraham sat with his grandchildren. இல்லை. ஆனால் எபிரேயரில் மட்டும் எழுதியிருக்கு, ஆபிரகாம் தன் சந்ததியாகிய யாரோட? ஈசாக்கோடும் யாக்கோபோடும். இவன் ஈசாக்குக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணா, ஈசாக்கு யாக்கோபுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணா. எனக்கு ஒரு இடத்துல இடிச்சுது, யாக்கோபு கூடாரத்தில் வரைந்த மாதிரி இல்லையே. வாசிக்கலாம், கொஞ்சம் வாசித்துருங்க. Few minutes I will take. 1.15 முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க, ஆனாலும் few minutes வாசிங்க. ஆதியாகமம்.
33வது அதிகாரம் 17வது வசனம். ஜெனிசிஸ்.
யாக்கோபு சுக்கோத்திற்கு பிரயாணம் பண்ணி
யாக்கோபு அண்ணனுக்கு பேக்க காட்டிட்டு நீ முன்னால் பின்னால் உங்கள் ஊருக்கு தான் வர்ற அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேற பக்கமாக போயிட்டான். அதெல்லாம் நான் பேசவில்லை.
தனக்கு ஒரு வீடு கட்டி,
என்னதான் என்னதான்
தன் மிருக ஜீவன்களுக்கு கொட்டாரங்களை போட்டான்.
ஆ
அதனாலே அந்த ஸ்தலத்துக்கு சுக்கோத் என்று பெயரிட்டான்.
நீங்கள் இந்த வசனத்தை வாசிக்கும்போது இப்போ இந்த வசனத்தையும் பாருங்கள். எங்கள் கையை வச்சிங்க. எபிரேயர் 11. நீங்கள் வேதத்தை புரட்டி புரட்டி படிக்கணுங்கிறதுக்காக தான் நான் காட்டி கொடுக்குறேன். I don't want to beat in the air. எபிரேயர் 11வது அதிகாரம் 9வது வசனம்.
விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியைப் போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களில் குடியிருந்தான்.
ம் ம் நாங்கள் ஜென் நெக்ஸ்டில் அதனால எல்லாருக்கும் டென்ட்டில் தான் குடியிருக்கணும் அந்த ட்ரைனிங்கில். லிசன் லிசன், என்ன சொல்லுறது? இங்கே கூடாரங்களில் குடியிருந்தான்னு சொல்லுது எபிரேயர். இங்கே ஆமாங்க தனக்கு ஒரு வீடு கட்டின்னு இருக்குது. இப்போ சேதாரத்தை பார்ப்போம். சேதாரத்தை பார்ப்போம். தாத்தா சொன்னதை மறந்துட்டான். தாத்தா சொல்லியிருந்தார் 18வது அதிகாரத்தை நீ வீட்டில் போய் படிச்சீங்க. ஆண்டவரும் தேர்ந்து தேவதூதர்கள் வரும்போது கூடார வாசல்ல உட்காந்துருக்கான். ஆபிரகாம் அவங்கள வரவழைச்சி கொஞ்சம் கால் கழுவிட்டு போங்க சாப்பாடு கொண்டாடுறேன்னு சொன்னது மரத்தடி. அதுதான் அவன் காட்டி கொடுத்த வாழை. தாத்தா சொன்னதெல்லாம் மறந்து இப்போ தனக்கு வீடு கட்டி கூடாரங்களை போட்டிருந்ததுனால 34வது அதிகாரத்தில் என்ன நடந்தது?
தீனாள்
அவன் போங்க அவன் வாசிங்க.
லேயாள் யாக்கோபுக்கு பெற்ற குமாரத்தியாகிய தீனாள் தேசத்து பெண்களை பார்க்க புறப்பட்டாள்.
நடந்தது என்ன தெரியுமா? If you change, I am not going to talk about the house, no, please mister. If you change the principle of your forefathers,
Yes.
நான் வீடு கட்டுறதை பற்றி சொல்லல. If you change the principles and values of your forefathers, what would happen? Dina லேயாள் பெற்ற தீனாள் கற்பழிக்கப்படுகிறார் ரோட்ல.
சும்மா தான் பார்க்க போனா பிடிச்சி இழுத்துட்டு போய் கற்பழிச்சாச்சு. ரெண்டு பசங்க கொலைகாரன் ஆயிட்டாங்க. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, 35வது அதிகாரம் முதலாவது.
தேவன் யாக்கோபை நோக்கி, நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிருந்து.
ம் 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 Wait wait. சுக்கோத்தில் கட்டின வீடு என்ன ஆகும்? ஹலோ, பக்கத்தில் கேளுங்க. நீங்கள் சுக்கோத்தில் வீடு கட்டினீங்களா? இப்போ அவர் வேற பெத்தேலுக்கு போக சொல்லிட்டாரு. சொல்லுங்கய்யா, எல்லாம் திரு திருன்னு முழிக்கிறீங்களே. நாகர்கோவில் மாதிரி பூமி வாங்கி வீடு வச்சது என்ன ஆச்சு? பூமியே வாங்கி. Sir, I am not against your house, please. But I am against the principles. If you deviate yourself in principle from the forefathers, if you dilute the value system, இன்னைக்கு கூடாரம்லாம் வீடு கட்டுங்க, சொல்லுங்க பிள்ளைகிட்ட, இது கூடாரம் தான். ஆண்டவர் கிளம்ப சொன்னா கிளம்பி போயிட்டே இருப்பேன். சொல்லுங்க, பக்கத்தில் பக்கத்தில் சொல்லுங்க. ஆண்டவர் சுக்கோத்தில் வீடு கட்டினதை அங்கே ஆடு மாடுக்கெல்லாம் கூடாரம் வேற கொட்டாரம் வேற போட்டாச்சு. கூடாரம் சொல்ல கொட்டாரம். கொட்டாரம்னு அவங்களுக்கு தெரியுதா? கொட்டாரம்னு என்னன்னு தெரியுதா? வந்து பாருங்க, நாங்கள் பீகாரில் கொட்டாரம் போட்டு வச்சுருக்கோம். மாடு குடிக்கிறதுக்கு தண்ணி, ஆடு குடிக்கிறதுக்கு தண்ணி, அதெல்லாம் போட்டு அப்படி சிமெண்ட் போட்டு எல்லாம் போட்டு. ஆமாம், அதுக்கு வெயில் அடிக்கக்கூடாது. எங்கள் ஊருக்கு வந்து பாருங்க, அவன் ஏசி வச்சிருக்கான் மாட்டுக்கு, இவன் வெளியே படுக்கிறான். ஏன்னா மாடுக்கு ஏசி வச்சது காரணம், பஞ்சாப்லேருந்து கொண்டு வந்த மாடு 35 கிலோ கறக்கும், அதுக்கு ஏசி வச்சிருக்கான். பெஞ்சாதியை வெளியே விட்டுருக்கான். நான் சொன்னேன், இந்த மாடு எவ்வளோக்கு வாங்கினேன்னு கேட்டேன். நான் ஒருத்தனை கேட்கவே செஞ்சேன், ரெண்டு பெரிய ஒரு 2 டன் 2 டன் ஏசி ஒரு மாட்டுக்கு. ஏன்னா நமக்கு தான் 48 டிகிரி போமே. நான் அவன்கிட்ட கேட்டேன், டேய் இந்த மாட்டு எவ்வளோக்கு வாங்கினேன்? இவ்வளோ வாங்கினேன். எவ்வளோ பால் கொடுக்கும்? 35 கிலோ. ஒரு நேரத்துக்கு 35 கிலோ கொடுக்கும். அதனால அதுக்கு ஏசி வேணும், இல்லைன்னா அதுக்கு பால் குறைஞ்சிரும். பெஞ்சாதி வெளியே வெறுத்து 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 நிற்கிறா, மயக்கம் போடுற மாதிரி இருக்கா. நான் இந்த மாட்டுக்கு ஒன்றும் வாங்க நீ காசே கொடுக்கலையாடா. அவனுக்கு வெக்கமாக போச்சுது. நாங்கள் கொஞ்சம் மஷ்ரூம் வளர்க்கலான்னு சொன்னோம். நம்ம விசுவாசி ஒருத்தர் மஷ்ரூம் வளர்க்குறாரு ஜெகநாபாத்தில். நானும் இங்கே பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் வேலை கொடுக்கணுங்கிறக்கா மஷ்ரூம் வளர்க்கணும். அவன் சொல்கிற, அண்ணே बड़े भैया आपके यहाँ मशरूम पालने के लिए आप इसके लिए एसी रूम तैयार कीजिए। मैंने कहा मुझे मेरे बच्चों के लिए नहीं है, என் பிள்ளைங்களுக்கு இல்லை, மஷ்ரூமுக்கு. மஷ்ரூமுக்கு. We are exchanging things. We are diluting the values. We are diluting the principles.
சுக்கோத்தில் இருந்து பெத்தேலுக்கு போனா நான் உனக்கு முதல்ல தரிசனம் பண்ணல, அந்த இடத்துக்கு போயிரு. Go back to the place where you started. அதான் ஆண்டவர் சொல்றார். நீ அங்க சொன்னல, கல்லை வச்சு படுத்தது, அங்க நான் உன்னைய சந்திச்சேன்ல, நான் மேலே நின்று உன்கிட்ட பேசினல்ல, நம்ம போகிற வழியெல்லாம் நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு வருவேன், கலங்காதே திகையாதே, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு வருவேன், கலங்காதே திகையாதே, கலங்காதே திகையாதே.
கலங்கா நான் உன்னை தெரிந்து கொண்டு